நல்லா புடிய, நம்ம ஊர்ல தான் மீன் வியாபாரத்தையே கெடுத்து தள்ளிட்ட. இன்னையாவது அடுத்த ஊர்ல போய் விற்க போறோம். ஒழுங்கா மீனை புடி.
ஆ ஆ எல்லாம் புடிச்சுக்கிட்டு தான் இருக்கு.
அம்மா, எப்ப பார்த்தாலும் இந்த மீனை தான் சுட்டு சுட்டு திங்க சொல்ற. காசு கொடுத்தா நான் தீனி கடையில வாங்கி சாப்பிடுவேன்லம்மா. ஆமா, உங்க அப்பா அப்படியே சம்பாரிச்சு கொண்டு வந்து கொட்டுறான். தினமும் உனக்கு கடையில வாங்கிட்டு வந்து குடுக்கறதுக்கு. இருக்கிற தொழிலையும் முடிச்சு கட்டிப்புட்டேன். ரெண்டு மாசம் ஆகி போச்சு நான் வேலைக்கு போய். இன்னைக்காவது போய் மீனை பிடிச்சிட்டு போய், அதுவும் ஆத்து மீனுனே சொல்லி வியாபாரம் பண்ணுவோன்னு தான் புடிச்சுக்கிட்டு இருக்கேன். வாயை மூடிட்டு இருக்கிறத தின்னு.
நெஞ்சக்காரி கரையறாளா? பெத்த புள்ளைக்கு பத்து ரூபா செலவு பண்றது கூட அம்புட்டு கணக்கு பாக்குறேன்.
யோ, ரெட்டை கைய வச்சு புடியா, ஒத்த கையில புடிச்சுக்கிட்டு மீனெல்லாம் போகுது பாரு.
ஆ ஆ பிடிக்கிறேன் பிடிக்கிறேன். பிடிச்சி கொடுத்து ஒரு நூறு இரநூறுன்னு கையில கொடுத்து மாமனை சந்தோஷப்படுத்துனா நான் பாட்டுக்கு செய்வேன். பத்து ரூபா கண்ணில் கட்ட மாட்டேங்கிற மீனை கஷ்டப்பட்டு பிடிச்சி கொடுத்தாலும் அப்புறம் எப்படி வந்து செய்வேன்?
ஆமா, நான் எனக்கு தானே சம்பாரிச்சு வச்சுக்க போறேன். இல்ல சம்பாரிச்சு ஊர் உள்ள உள்ளவனுக்கு தானே கொடுக்குறேன். உனக்கும் உன் பிள்ளைக்கும் தானே எல்லாத்தையும் சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்கேன். வாயை மூட்டு புடிய.
ஆனா உன புருஷனை திட்டி கணக்கிட்டுட்டாங்கயா இப்போ உள்ள பொண்டாட்டிங்க. அதனால நம்ம எதுவும் சொல்ல முடியல. அந்த காலத்துல எங்க அம்மாலாம் எங்க அப்பாவுக்கிட்ட போய் நின்று பேசுறதுக்கே பயப்படும். ஆனா நீ இருக்கியே, என்னைய போட்டு கிளி கிளின்னு கிழிக்கிற.
உங்க அப்பா சம்பாரிச்சாரு, கொடுக்குற காசை வச்சு உங்க அம்மா குடும்பம் நடத்துனுச்சு. நீ எங்க சம்பாரிச்ச?
ஏண்டி, அந்த காலத்துல எங்க அப்பையும் பத்து ரூபா சம்பாரிச்சிட்டு வந்தாலும் அதுல அஞ்சு ரூபா மிச்சம் பண்ணி அஞ்சு ரூபா செலவு பண்ணிவிட்டு அந்த அஞ்சு ரூபாயும் புருஷனுக்கு செலவுக்கு கொடுக்குண்டி எங்க ஆத்தா. ஆனா நீயும் தான் இருக்க. அந்த அஞ்சு ரூபாயில எங்க ஆத்தா குடும்பம் நடத்துனுச்சு. உனக்கு ஐம்பதாயிரம் கொடுத்தாலும் அது நொட்டை இது நொட்டைன்னு சொல்லி என் உயிரெல்லாம் போட்டு எடுக்கிற.
ஆமா ஆமா, சம்பாரிச்சு கொண்டு வந்து நீ கிழிக்கிற, நீ கிழிக்கிற கிளிப்பு தெரியாது. வாயை முட்டு புடிய.
அக்கா
ஆ வாயா சந்தோஷ், என்ன இங்கிட்டு?
அக்கா மீன் வேணும்க்கா.
நாங்க இங்கிட்டு மீன் பிடிக்கிறோம்னு உனக்கு எப்படியா தெரியும்?
ஆ ஊர்க்கார பாவிலுக மீன் எப்பயும் பிடிப்பானுங்க. வீட்டில் அங்கே மாமியார் வீட்டிலேருந்து எல்லாம் வராங்க, அதான் சமைக்கணும் அப்படின்ட்டு கேட்டேன். இன்னைக்கு பிடிக்கலாங்க அப்படின்னாங்க. நீங்கள் பிடிக்கிறீங்கன்னு சொன்னாங்க. அதான்க்கா ஒரு ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோ வாங்கிட்டு போகணும்னு வந்தேன்.
அப்படியா? நான் வேற வலைய பிடிச்சிக்கிட்டு இருக்கேனே, விட்டோம்னா எல்லாம் பட்டா ஓடி போயிரும். யோ போய் அந்த தம்பிக்கு அதை என்னன்னு பார்த்து எடுத்து கொடுப்போம்.
ஏடி புருஷன் நினச்சிக்கிட்டே வேற என்ன நினச்சிக்கிட்டியா? அதை பண்ணுன்ற இதை பண்ணுன்ற, என்னால் ஒரு வேலை தான் செய்ய முடியும். மற்ற வேலைக்கெல்லாம் எக்ஸ்ட்ரா பேமெண்ட் கொடுக்கணும்.
எக்ஸ்ட்ரா பேமெண்டா? என்னையா சொல்ற?
மீன் பிடிக்கிறதுனா அதுக்கு தனி சம்பளம், மீன் வியாபாரம் பண்ணணும்னா அதுக்கு தனி சம்பளம்.
உன்னை போட்டு தள்ளுறதுக்கும் தனி சம்பளம் கொடுத்து ஆளை வச்சிட வேண்டிட்டேன்.
ஆத்தி செஞ்சாலும் செய்வா ராட்சசி.
ஏ அமுலே, இங்க வா, இந்த வலைய புடி. உங்க அப்பா ஏன் மீன் எடுத்து கொடுக்க மாட்டான், நான் போய் எடுத்து கொடுக்குறேன். இங்க வா. மீனும் சுட்டுக்கிட்டு இருக்கேம்மா, கருகி போயிரும். ஏடி மீனா இல்ல, வச்சுட்டு வாடி இங்க. இங்கிட்டு வா, இந்த சைடுல வந்து புடி வா. நல்லா புடிச்சுக்க, விட்டுறாத. வீட்டு போற மிஷினை வேற வீட்டுல வச்சுப்புட்டேன்.
ஏப்பா அப்படி கையாலே எடுத்து கொடுக்கவா?
ஆ சரிங்கக்கா.
ரெண்டு கிலோவில் வர மாதிரி எடுத்து கொடுக்கவா?
ஆ சரிங்கக்கா.
இந்தாப்பா, இதில் ரெண்டு கிலோவுக்கு மேலேயே இருக்கும். எதுக்கும் நீ வீட்டில் போய் எங்கிட்டாவது யார்ட்டையோ கொடுத்து வெயிட்டு பார்த்துக்க. இந்தா
எம்பிட்டுங்கக்கா?
நானூறுரூவாப்பா.
பாத்தியாடி அம்முலு, உங்க ஆத்தாவ ஓசியில வர மீனை நானூறு ரூபாய்க்கு போனி பண்றா. நம்ம ரெண்டு பேரும் நாற்பது ரூபா காசு கேட்டா உங்க ஆத்தா கொடுத்துருவா. என்னக்கா இங்க வர மீன் தானக்கா இம்புட்டு சொல்றீங்களே, ஆத்து குறைச்சு போட்டு கொடுங்க. நம்ம ஊர் பயல்களா இருந்தா ஒரு கிலோ நூறு ரூபாய்க்கு கொடுப்பாங்க, இங்க இரநூறு ரூபாய்க்கு அநியாயம் விலை சொல்றீங்களே.
காலையில் அஞ்சு மணிக்கு வந்ததுப்பா, இன்ன வரைக்கும் மீன் பிடிச்சி மாளலை. அப்படி இருந்தும் இப்போத்தான் மீனே சிக்குது. இன்ன வரைக்கும் மீனே கிடைக்கல. இந்த வேகாத வெயில்ல இங்கே வந்து நின்று அம்புட்டு தூரம் பார்க்குறோம்ல, அதனால தான் அம்புட்டு.
சரிங்கக்கா, பரவாயில்ல. முந்நூறுரூபா இருக்கு, முந்நூறுரூவா வாங்கிக்கோங்க. நான் நாளைக்கு வேணா வந்து வீட்டில் நூறுரூவா வாங்கிக்கிறீங்களா?
சரிப்பா, மொத பொனி நீ தான் பண்ணியிருக்க. நீ கை வச்ச நேரம் நல்லபடியாக வியாபாரம் ஆகணும்னு சொல்லி கொடு.
அதெல்லாம் நல்லா ஆகுங்கக்கா. இந்தாங்க.
ஆ சரியா. அப்பா காலையில் நின்று நின்னதுக்கு முந்நூறு ரூபாய் கிடச்சிருச்சு. ம் அரவிந்தே, அம்மா குளிச்சுக்கிட்டு இருக்கேன், சும்மா வாழ் வாழ்னு கத்திக்கிட்டு இருக்க கூடாது. இந்த துருவாவை நல்லபடியாக பார்த்துக்க சரியா? எங்கிட்டு விழுந்துட போறேன். பால் விளையாடுறது பிரச்சனை இல்லை, கண்ணாடி கிண்ணாடி உடச்சு போடக்கூடாது. டிவி மேலே பற்ற போது பார்த்து விளையாடணும் சரியா? ம் சரிம்மா. சரி போ. பையன் தண்ணி கேட்டானா அந்த பானையில சுடு தண்ணி காய வச்சிருக்கேன் பாரு, அதை மோந்து கொடு. ஆ சரி. அடே என் தங்க பிள்ளை, வாடி வாடி வாடி. தங்கத்துக்கு பிறந்தது தகரமாகுமா? என் தங்க குட்டி, எதுலடி வந்த?
கார்லம்மா.
தங்கக்குட்டி மொகரக்கட்டைய பாரு.
ஹம்.
நீ மட்டும்தான் வந்தியா? என் மருமவ என் செல்லக்குட்டியை கூட்டிட்டு வந்தியா?
இல்லைம்மா, நான் மட்டும்தான் வந்தேன்.
என்னடா என் மருமவளையும் கூட்டிட்டு வரலாம்ல, கண்ணுக்குள்ளேயே இருக்காடா.
ஆமா, கண்ணுக்குள்ள இருக்கா. கொஞ்ச நாள் போனா உங்க வண்டவாளம் தெரிஞ்சதுன்னா கண்ணுக்குள்ள இருக்க மாட்டா. கொல்லிக்கட்டைய கண்ணுக்குள்ள விட்டு ஆட்டாட்டு நாட்டிடுவா.
சரி சரி, என்ன சாப்பிட்ட?
அதாம்மா பிரியாணி.
சரி சரி, நல்லா சாப்பிட்டு நல்லா இரு சரியா? வத்தலும் தொத்தலுமா இல்லாம. ம்
வாமா அங்கிட்டு, அங்க என்னை அடிமை மாதிரி நடத்திக்கிட்டு இருக்காங்க, இப்பதான் வத்தலும் தொத்தலுமான்ட்டு இருக்க.
என்னடா சொல்ற?
பின்ன என்னம்மா, அவங்க வீட்டில் முறவாசம் பண்றதுல இருந்து காய்கறி வாங்க போறதுல இருந்து பால் பாக்கெட் வாங்குறதுல இருந்து மொத்தமும் நான் தாம்மா பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஆண்டவன் படைச்சான் உனக்குன்னே கொடுத்தான் அனுபவி ராஜான்னு எழுதி வச்சான்.
ஆய மூடு. என்னடா சொல்ற? வீட்டுக்கு தான் வேலைக்காரி இருக்கால.
அம்மா, அந்த வேலைக்காரிக்கு இருக்க மரியாதை கூட அந்த வீட்டில் எனக்கு இல்லம்மா.
என்னடா சொல்ற?
அன்னைக்கெல்லாம் காய்கறி போய் வாங்கிட்டு வான்னு சொல்றாங்கம்மா என்னைய போய்.
நான் இருந்துட்டு சொன்னேன், வேலைக்காரவங்க இருக்காங்களே அவங்கள அனுப்பிவிடு அப்படின்னா அவங்களுக்கு வீட்டில் ஆயிரத்தெட்டு வேலை இருக்கு, அதுவும் இல்லாமல் வயசானவங்க, நீங்கள் தான் வண்டியில் போயிட்டு ஒரு நிமிஷத்தில் வாங்கிட்டு வந்துடலாம். நாங்கள் அதுலேயுமா நான் வாங்கிட்டு வந்த காயில அது சரியில்லை இது சரியில்லைன்னு எப்படி பேசுறாங்க தெரியுமா? இதுலேயும் எலுமிச்சம்பளத்தை ஒரு கிலோ வாங்கிட்டு வந்துட்டேம்மா. உடனே அதுக்கு அந்த கிளி கிழிக்கிறாங்கம்மா. அதுவும் இல்லாம என் மாமியார்காரியும் கூட சேர்ந்துக்கிட்டு கிண்டல் பண்றாமா.
நான் மாமியார் காரி கிண்டல் பண்றாளா? மாப்பிள்ளை முன்னாடி மாமியார் கறி உட்காரவே மாட்டாங்க. மாப்பிள்ளை இந்த மூலையில இருந்தா மாமியார் அந்த மூலையில இருப்பாங்க. இவ என்னடா உன்னையவே கிண்டல் பண்ணிக்கிட்டு திரியிறான்ற?
ஆமாமா, இதுலயும் நான் ஒண்ணு கட்டியிருக்கேன் பாரு, அந்த பிசாசா என்னைய மனுஷனா கூட மதிக்க மாட்டேங்குதுமா.
ஆண்டவன் படைச்சான் உனக்குன்னு கொடுத்தான் அனுபவி ராஜான்னு எழுதி வச்சான்.
அவளுமா? ஏய் என்னடா பெரிய இடத்துல வாக்கப்பட்டு போனா தங்கம் தங்கமா தாங்குவாங்கன்னு நினைச்சா நீ என்னடா இப்படி சொல்ற?
அதுலயும் ஒரு பதில் சொன்னா பாரு, மருமவளா வந்தா நாங்க மட்டும் என்ன உங்க வீட்டுல எல்லா வேலையும் செய்யணும், மாப்பிள்ளையே நீங்க வீட்டுக்கு வந்தா செய்ய மாட்டீங்களான்றாமா.
கும்பிட்டு எடத்தாளம் ஆகி போச்சா அவளுக்கு? நாலு எலும்பு இருக்கும்போது இவ இந்த ஆட்டம் ஆடுறாளே, இன்னும் கொஞ்சம் சதை வச்சு இருந்தானா அவளைத்தான் ஊரே அழிச்சு விடுவா போலயே.
இதுலயும் வேற அன்னைக்கு வித்தியான ஏதோ வாய் தவறி வந்துருச்சுமா. உடனே இவ புடிச்சுக்கிட்டா, கையலுக்கு பதிலா வித்தியான்னு சொன்னீங்க, யார் அந்த வித்தியா யார் அந்த வித்தியான்னு எதை எதையோ சொல்லி சமாளிச்சு போட்டோமா. இல்லைன்னா அவ்வளோதான்.
அட கடவுளே, ஏண்டா உனக்கு வாயால வேற ஏதாவதா வித்தியா கொத்தியான்னு வருது பாரு ஆத்திரம். நீ மட்டும் சொல்லி அவ இதை கண்டுபிடிச்சிருந்தா உன் சோழியை முடிச்சிருப்பேன்.
முடிக்கிறதா இன்னும் கொஞ்ச நாள் என் சோழி முடிஞ்சிரும் தாம்மா நினைக்கிறேன்.
என்னடா சொல்ற?
என் மாமனார்கிட்ட வேலைக்கு கம்பெனி பேர் சொல்லுவோன்னு ஸ்கை பிளஸ்ன்னு சொல்லி விட்டலம்மா. அங்க இந்த ஆளுக்கு தெரிஞ்சவன் எவனோ வேலை செய்யறானாமா. உடனே நீங்க எந்த டிபார்ட்மெண்ட்ல வேலை செய்யணும், எந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு போறீங்கன்னு சொல்லுங்க, அங்க நான் ஜாயின் பண்ணி விடுறேன்னு சொல்லி ஒரே இது. நான் மாடு செத்துச்சு ஆடு செத்துச்சுன்னு அப்படி இப்படின்னு சொல்லி மழுப்பிட்டு ஓடி வந்துட்டேம்மா. இப்ப என்ன பண்றதுன்னு எனக்கு ஒன்றும் புரியலம்மா.
கோடீஸ்வரன் சம்பந்தம் கிடைச்சா கோடி கோடியா பணம் கிடைக்கணும்னு நான் நினைச்சேன், கடைசியில தெரு கோடி கூட கிடைக்காது போலையேடா. டேய் என்னடா சொல்ற?
கல்யாணமும் முடிஞ்சு போச்சு, இனி வீட்லயே இருக்க முடியும், வேலைக்கு போய் தானம்மா ஆகணும். இதம்மா என்ன பண்றதுனே ஒன்றும் புரியல.
ஆமாடா வேலைக்கு போய் தான் ஆகணும். இதுக்கு இப்ப நீ என்ன பண்ண போற?
என்ன பண்ண போறோம் இல்ல என்ன பண்ண போறோம்?
என்னடா சொல்ற?
அம்மா உனக்கு இன்னமுமா புரியல? ஐயா வேலைக்கு போற மாதிரி கிளம்பி வீட்டுல உக்காந்து தின்னுப்புட்டு அதுக்கப்புறம் வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் வீட்டுக்கு போற மாதிரி போகலான்னு யோசிக்கிறான் போல.
ஆமாம்மா, அதுதான் நினைச்சேன். அப்படி பண்ணிடுவோமா?
எடு தொடப்பக்கட்டைய. யார்கிட்ட?
என்னம்மா?
என்னடா நொன்னம்மா படிக்க வச்சேன் நானே, படித்த படிப்புக்கு எங்கிட்டாவது போய் வேலை தேடு. அதை விட்டுவிட்டு இங்கே வந்து உக்காந்துக்கிட்டு கடைசியில் தெரிஞ்சு உன்னைய போட்டு தள்ளுறது இல்லாமல் என்னையும் போட்டு தள்ளுறதுக்கா? ஒழுங்கு மரியாதையை வேலைக்கு வெட்டிக்கு போயிரு. அதை விட்டு இங்கே வந்து உட்காரேன்னு நீ கண்ண கனவுல கூட நினைக்காத.
அம்மா
எம்மா நொம்மா இல்லை, வேலைக்கு போ நாயே. வீட்டில் இருந்துக்கிட்டு ஏன் உயிர் எடுக்காம?
உன் கதை முடியும் நேரம் இது, கூடிய விரைவில் வெளிச்சம் எனக்கு தெரியுது.
மகா வீட்டிலேருந்து எல்லாம் வராங்க, சேர் வாங்கிட்டு போகணும். சரி, அமுதாக்கா வீட்டில் தானே இருப்பாங்க, வாங்கிட்டே போயிடலாம். அமுதாக்கா, அமுதாக்கா.
பொறுமையா போடணும் துருவா.
அரவிந்து,
அண்ணே சொல்லுங்கண்ணே.
அரவிந்து, அம்மா அப்பா இல்லையா?
அப்பா வேலைக்கு போயிட்டாங்க, அம்மா குளிக்கிறாங்க.
அம்மா கிட்ட சொல்லி ரெண்டு சேரு மகா அக்கா வீட்டில் கேட்டாங்கன்னு சொல்லி கொஞ்சம் கேட்டு பார்த்துட்டு சொல்றியா?
ஆ சரிங்கண்ணே. துருவா, பாலை பத்திரமா வச்சிரு, தூக்கி வீசிடாத சரியா? வாரேன்.
ஆ, என்னப்பா ரெண்டு பேரும் பால் விளையாடுறீங்களா? ஆமா.
அம்மா அம்மா அம்மா.
குளிக்கும் போதாண்டா கூப்பிடுவான் இவன். என்ன சொல்லிட்டு தான் நான் குளிச்சிட்டு இருக்கேன்னு.
அம்மா சந்தோஷம் வந்திருக்காங்க.
அடா அம்மா குளிச்சிட்டு இருக்கேன்னு சொல்லு.
அக்கா சேர் கேட்டாங்களாம்மா, அதான் சேர் வாங்கிட்டு போ வந்துடுறாங்க.
அட ஆமா, காலையிலே மகா ஃபோன் பண்ணா அவங்க வீட்டிலேருந்து வராங்கன்னு. சரி, அந்த ரூம்ல பாரு, அந்த சிவப்பு கலர்ல ரெண்டு சேர் இருக்கும் பாத்தியா?
அந்த புது சேரா?
ஆ, அந்த ரெண்டு சேரை கொடுத்து விடு.
ஆ சரிம்மா.
ஆத்து எடுக்கணும், கீழே விழுந்துடாத.
ஆ ஆ எடுத்துக்கிறேன்.
ஏ ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து கீழே போட்டுறாத.
அம்மா இது ரெண்டையும் கொடுக்க சொன்னாங்க.
சரிப்பா, நான் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு கொண்டு வந்து தரேன்.
ஆ சரிங்கண்ணா.
அம்மா கிட்ட சொல்லிடு.
ஆ சரிப்பா. அம்மா அண்ணே ரெண்டு நாள் கழிச்சு கொண்டு வந்து தராங்களா?
ஆ ஆ சரி சரி.
வீட்டுக்கு போற அவசரத்துல இவர் வேற அதை பண்ணி இதை பண்ணி உயிர் எடுக்கிறாரு. சரி, நம்ம ஆபீஸ்க்கு தான் புதுசா வந்திருக்கேன், இது தலையில வேலையை கட்டிட்டு கிளம்பிட வேண்டியதுதான். எக்ஸ்கியூஸ் மீ சின்ன பொண்ணு.
ம் சொல்லுங்க.
என்னங்க இதெல்லாம் டைப் பண்ண சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் டைப் பண்ணிட்டு என்னோட மெயில் ஐடிக்கு நீங்க இதை ஃபார்வர்ட் பண்ணிருங்க. புடிங்க.
ஏங்க நான் எதுக்குங்க இதை பண்ணணும்?
ஏங்க எல்லாமே ஆஃபீஸ் ஒர்க்கு தான், இதை உங்களை தான் பண்ண சொல்லியிருக்காங்க. நீங்க இப்பதானே வந்திருக்கீங்க, சீனியர்ஸ்க்கு மரியாதை கொடுங்க, தேவையில்லாத பேச்செல்லாம் பேசக்கூடாது. புடிங்க.
பாருங்க, எனக்கு டைம் ஆகி போச்சு, நான் வீட்டுக்கு கிளம்பணும். இதெல்லாம் என்னால் பண்ண முடியாது.
இங்க பாருங்க, ஜூனியர் நீங்க சீனியர் சொல்ற பேச்செல்லாம் கேட்டுதாகணும். முடிச்சு கொடுத்துட்டு தான் வீட்டுக்கே கிளம்பணும். புடிங்க இதை. அப்பா, இது தலையில வேலையை கட்டியாச்சு, கிளம்பிட வேண்டியதுதான்.
ஐயோ, காலையிலேருந்து டைப் பண்ணி டைப் பண்ணி கை விரலெல்லாம் கட்டெரும்பு தேஞ்ச மாதிரி தேஞ்சு போச்சு. இப்போ வேற அதை பண்ணி இதை பண்ணு உயிரை எடுக்கிறாங்களே. வீட்டுக்கு போகிற நேரத்தில் இதெல்லாம் டைப் பண்ணால் இன்னைக்கு ராத்திரி ஆகிடும். இதை என்னைக்கு முடிச்சு நான் வீட்டுக்கு போவேன்? வேலைக்கு அப்பயே என் புருஷன் வேண்டாம் வேண்டான்னு சொன்னான், கேட்டேனா இப்படி வீட்டுக்கு கிளம்புற நேரத்தில் அதை பண்ணு இதை பண்ணுன்றானுங்க. மகாவுக்கு கோபம் குறைஞ்சிருச்சா என்னன்னு தெரியல. சரி போவோம்.
மகா மகா மகா, உனக்கு என் மேலே கோவம் இருக்குன்னு தெரியுது. ஏதோ நான் பண்ணிட்டேன் தப்புன்னு உனக்கு தோணுது. அது தப்பாகவே இருந்தாலும் என்னை ஒரு தடவை மன்னிச்சிரு. ஏன்னா அத்தையும் மா மச்சானும் வர நேரத்தில் இப்படி நம்ம சண்டை போட்டுட்டு ஒருத்தர் ஒருத்தர் பேசாமல் இருந்தோம்னா அவங்க என்ன நினைப்பாங்க? ஆ நீ சொன்னேன்னு பாரு, இந்தா மீன் வாங்கிட்டு வந்துட்டேன், அவங்களுக்கு உட்கார்றதுக்கு சேர்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதுவும் இல்லாமல் உங்கள் அண்ணன் இப்போதான் முத முதல்ல நம்ம வீட்டுக்கு வராரு. இந்த நேரத்தில் அவருக்கு பிடிச்சதெல்லாம் நீ சமைச்சு கொடுத்தீங்கன்னா தானே அவர் உங்ககிட்டயும் பேசுவார். ம் நான் தான் போய் மீனெல்லாம் வா கழுவி நல்லா அலசி சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். நீ வெங்காயத்தை தக்காளியெல்லாம் உரிச்சு வைக்கிறியா? இல்லைன்னா உனக்கு வேணான்னா சொல்லு, நானே குழம்பெல்லாம் வச்சிடுறேன். ஆ மகா மகா, சரி, நானே போயிட்டு சுத்தம் பண்ணி குழம்பு வச்சிட்றேன். ஆ உனக்கு உடம்பு எதுவும் முடியலன்னா கூட நீ தூங்கி ரெஸ்ட் எடு. ஆ எதுக்கும் அவங்க எங்கே வராங்க என்ன வராங்கன்னு ஃபோன் போட்டு கேட்டுக்க. ஏன்னா ஃபோன் பண்ணலைன்னா அவங்க அதுவும் எதுவும் தப்பாக எடுத்துக்க போகிறாங்க. வாரேன்னு சொல்லிட்டோம் புள்ள நமக்கு ஃபோன் கூட பண்ணலைன்னு நினச்சிக்குவாங்க. ஆ சரியா மகா? மகா. கொலசாமி தந்திட்ட பூவ வணங்காம வச்சிட்டேன் நோவ, ஒழுங்கானாவ நீதான் தேவ.
போங்கங்க.
அட நெசந்தான் உமா, நான் இதுல போய் போய் சொல்லுவேனா? இந்த பூவெல்லாம் மியூ வித்தோன்னு வச்சுக்கவே எப்படியும் பல்கா ஒரு அமௌண்ட் கிடைக்கும். கிடைச்சதை வச்சு உனக்கு நான் நகை வாங்கி போடல, என் பேர் சாமி கிடையாது. அதுவும் பாரு, உன் பெரியம்மா காரி குண்டுமணி கூட போறதுக்கு வக்கில்லாத குடும்பத்துல வாக்கப்பட்டு போனேன்னு சொன்னா பாத்தியா, அவ மூஞ்சில கரிய பூசுற மாதிரி நம்ம ஊர் திருவிழாவுக்கு நீ தங்க நகை போடுற, அதுவும் ஜகஜோதியா சவுப்பு கலர் சேலை கட்டி இதை போட்டேன்னு வச்சுக்க, அப்படி இருக்கும்.
நினப்பு தான் பொழப்ப கெடுக்குமாமா.
பாரு பாரு, நான் சொன்னதை என்னைக்கு நிறைவேற்றாம இருந்தது கிடையாது. இந்த சாமி வாக்கு என்னைக்கும் பொய்யாகாது. அப்ப தெரியும் நான் வாங்கி போடுறேனா இல்லையான்னு.
ஆனால் எனக்கு அந்த எந்த ஆசையும் இல்லை, நகை போடணும் சேலை அது இதுன்னு. இருக்கிறத வச்சு வாழ்வோங்க.
இந்த குணம் தாண்டி உன்கிட்ட எனக்கு பிடிச்சதே. இந்த குணத்துலதான் நான் விழுந்துட்டேன்.
பார்த்து பார்த்து அடிக்கடி பற்ற போகுது.
ம் முதல்ல எல்லாம் டியூப் லைட்டா இருந்த, இப்ப பேச்சுக்கு பேச்சு சரிக்கு சரி ஆன்சரு. கலக்கிற கலக்கிற.
அட வேலையை பாருங்க.
அக்கா அக்கா,
என்ன குட்டி குழந்தையா, எதுக்கு அழுதுகிட்டு வர?
என்னடி ஆச்சு, ஏன்டி இப்படி அழுதுகிட்டு வர?
அக்கா, இன்னைக்கு
அழாம சொல்லு, என்ன?
அண்ணனும் அண்ணியும் பேசிக்க மாட்டேங்கிறாங்க.
அண்ணனா நீ பேசிக்க மாட்டேங்கிறாங்களா? என்னம்மா சொல்ற நீ?
இன்னைக்கு காலையில
<laughs>
அதுல இருந்து அண்ணி பேச மாட்டேங்கிறாங்க.
அட கடவுளே, இந்த பயலுக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை? மகாவுக்கு பிடிக்கலன்னா அந்த வேலையை செய்யாம இருக்க வேண்டியதானே? அவங்க வேற எங்கிட்ட போய் பாத்துக்க மாட்டாங்களா?
அண்ணனுக்கு மாடுனா ரொம்ப உயிர். அங்கே எங்கள் கூட இருந்ததை விட அண்ணன் அந்த வீட்டில் மாடுங்க கூட இருந்தது தான் அதிகம். அதுவும் இல்லாமல் அந்த கண்ணை போடும்போது மாடு ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. அண்ணன் தான் அதுக்கு எல்லாமே பார்த்துச்சு. டாக்டரை கூட போய் கூட்டிகிட்டு வரல. அதனால ஒரு பாசத்தில் ஓடி இருக்கும் போல இருக்கு. ஐயோ, இப்போ அதனால அண்ணனுக்கும் அண்ணிக்கும் சண்டை.
ஏற்கனவே ஒருத்தி அழுதுட்டு இருக்கா, இதுல நீ வேற அழுதுகிட்டு இருக்கியா? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அவங்க ரெண்டு பேரும் அப்படிலாம் சண்டை பிடிக்கிற ஆளுங்கெல்லாம் கிடையாது. இப்ப என்ன பண்றது?
அண்ணன் வந்து வந்து அண்ணி கிட்ட பேசுனாங்க. அண்ணி படுத்துக்கிட்டே இருக்காங்க, பேசவே மாட்டேங்கிறாங்க. என் கூடயுமே பேச மாட்டேங்கிறாங்க. அண்ணி ஆண்டியுமே பேச மாட்டேங்கிறாங்க. கஷ்டமா இருக்கு எனக்கு.
அவன் பண்ணுனதுக்கு நீ என்ன பண்ணுவ?
வந்து அண்ணிய பேச சொல்லுங்க.
உங்க பெரியம்மா கையால இன்னும் என்னென்னதான் வந்து தொலையனே தெரியல. சரி, அவ வீட்டுல ஒலை குதிக்கணும்னா அடுத்தவன் வீட்டு அடுப்பெல்லாம் அமைக்கணும்ல நினைப்பா. இப்ப என்ன பண்றது? போய் நம்ம போய் பேச போய் மகா இது தப்பா எடுத்துக்கிச்சுன்னா என்ன பண்றது?
அண்ணி அதெல்லாம் தப்பாக எடுத்துக்க மாட்டாங்க. நீங்கள் வாங்குங்க. அண்ணன் அண்ணியும் சந்தோஷமாக இருக்கணும்னு தானே நான் ஆசைப்படுறேன். நீங்கள் எனக்காக நகையெல்லாம் எடுத்து கொடுக்க வேணாம். அண்ணன் அண்ணியும் பேசணும், வந்து பேசுங்கங்க.
அட இருமா இரு, நம்ம பூமாரி சொல்லுச்சுன்னா ஒன்னும் கேட்க வேணாம். சும்மா எதிர்ச்சியா போற மாதிரி போவோம், அதுக்கப்புறம் என்ன ஏதுன்னு பாத்துக்கலாம், சரியா?
அதுவும் இல்லாம இன்னைக்கு அண்ணியோட அம்மாவும் அவங்க அண்ணாவும் வராங்களாமா.
ஓ சரிடா, இதுவரையா ஏற்கனவே அவங்க அம்மாவுக்கு நம்ம சந்தோஷம் பார்த்தாலே பிடிக்காது. ஏன் சந்தோஷம் மட்டும் இல்ல, நம்மள யாரை பார்த்தாலுமே பிடிக்காது. இதுல இவங்க சண்டை போட்டிருக்காங்க, இப்படி ஒரு பிரச்சனைன்னு தெரிஞ்சது அவ்வளவுதான். இதையே ஊதி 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 பலூனு கணக்கா பெருசாக்கி போடுவாங்களே. ம் சரி, இது இப்படியே விடக்கூடாது, எப்படியும் வந்துருவாங்க. வரத்துக்குள்ள முதல்ல இவங்க ரெண்டு பத்தி பேச வச்சாகணும், இல்லைன்னா பெரும் பிரச்சனை ஆயிடும்.
அண்ணிய கையோடு கூட்டிட்டு போயிடுவாங்களா?
அட அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. சரி, இதெல்லாம் அப்புறமேட்டுக்கு பறிச்சுக்கலாம். வாங்கம்மா நம்ம போவோம் முதல்ல.
ம் சரிங்க. யாரு கண்ணு பட்டுச்சோ என் அண்ணனுக்கு ஏன் தான் அப்படி ஒரு பிரச்சனை?
யாரு கண்ணும் இல்ல, உன் பெரியம்மா கறி இருக்காளே அந்த தலப்பா கட்டு மண்டை, அவ கண்ணுதான் கொல்லி கண்ணு. அவ கண்ணுல அப்படியே உள்ள இதை ஊத்தி தான் ஆத்தணும். சரி வாங்க போவோம்.
ஆ சொல்லுங்கப்பா.
எங்கப்பா எங்க போயிட்டு இருக்கீங்க?
இந்தா திண்டுக்கல் பக்கம் பக்கம் போயிட்டேன்ப்பா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் போயிருவோம்.
ஆ சரியா, சரி பார்த்து பத்திரமா போகணும். ஆ தங்கச்சி ஃபோன் பண்ணுச்சா?
இல்லைப்பா ஃபோன் பண்ணல.
ஆமா ஆமா, நீ பேசுறியோ பேச மாட்டியோ நினைச்சிட்டு கூப்பிடாம இருந்திருக்கோம். நீங்க வந்து பஸ் ஸ்டாண்டு போயிட்டு கூப்பிடுங்க, நான் ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன். மாப்பிள்ளை வந்து உன்னை கூட்டிட்டு போவாரு.
ஆ சரி.
ஏண்டா வெளியே துணி காய போட்டிருக்கேன்னு சொல்லு, குரங்கெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போயிடும். துணி எடுத்து போட சொல்லு.
ஆ அம்மா துணி துவைச்சு போட்டு வந்தாங்களாம்மா, அதை பார்த்து எடுக்கணுமாம்மா.
ஆ ஆ, அதெல்லாம் நான் எடுத்து போட்டுறேன்.
சாப்பாடு இப்போதைக்கு இருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் சூடு பண்ணி ராத்திரிக்கு சாப்பிட்டுக்க சொல்லு. காலையிலைக்கு மருமக ஏதாவது ஆக்குனா அங்கே சாப்பிட்டுக்க சொல்லு.
அம்மா ஒன்று போனை கொடுக்குறேன், நீயே பேசு. அதை விட்டுப்புட்டு அதை சொல்லி அதை சொல்லி இதை சொல்லுன்னு இருக்க.
சொல்லுடா, உங்கள் அப்பா மறந்துடுவாரு. வீட்டுக்கு போனோடனே சாப்பாடு சூடு பண்ண சொல்லு, ஏன்னா அடிக்கிற வெயிலுக்கு கெட்டு போயிடும். நேரமாக சாப்பிட்டு போட சொல்லு.
அப்பா நேரமாக வீட்டுக்கு போனோடனே சாப்பிட்டுருவீங்களாம்மா? சாப்பாடு குழம்புலாம் சூடு பண்ணிட்டு, ஏன்னா கெட்டு போயிருமாமா.
ஆ ஆ சரி சரி.
அத்தை வீட்டிலேருந்து கிளம்பிட்டீங்களா இல்லை அங்கே தான் இருக்கீங்களா?
இல்லைப்பா கிளம்பிட்டு இந்த வேலைக்கு வந்துட்டேன்.
சரிப்பா சரி. எதுவும் சொன்னாங்களா?
ஆ, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா. இந்த தட்டு வைக்கிறதா எத்தனை வைக்கணும்னு கேட்டாங்க. நான் அதை இரநூறு பேருன்னு சொன்னேன். எ- என்ன பண்றாங்கன்னு தெரியல.
ஓ சரிப்பா சரி, நான் அப்புறமேட்டுக்கு எதுவும் ஃபோன் பண்ணி பேசிக்கிறேன். மல்லிகாவை கொஞ்சம் பார்த்துக்கோங்கப்பா.
ஆ சரிப்பா.
அப்புறம் நீங்களும் கொஞ்சம் நேரமாக வீட்டுக்கு போயிருங்க.
ஆ ஆ சரி சரி.
ஆ நாங்கள் அங்கே போயிட்டு இறங்கிட்டு கூப்பிட்றோம், நீங்கள் சொல்லிடுங்க.
ஆ சரி.
என்னடா உங்கள் அப்பா வீட்டுக்கு போயிட்டாராமா?
இல்லை வேலையை தான் செஞ்சிட்டு இருக்காராம்மா, நேரமாக போயிடுறேன் அப்படின்னாரு.
அந்த மனுஷருக்கு இங்கே வரதுன்னா ஒரே ஆசை. ராத்திரியெல்லாம் புலம்பிக்கிட்டு கிடந்தாரு, நானும் வருவேன் நானும் வருவேன், இந்த வேலை இருக்கும் தான் வர முடியல வர முடியலன்னு. இங்கே வந்ததுலேருந்து உங்கள் அப்பாவுக்கு அங்கே நம்ம ஊருக்கு வர பிடிக்க மாட்டேங்கிறா. புள்ள வீட்டுக்கு போகணும் புள்ள வீட்டுக்கு கிளம்பணும், இதுதான் சாக்கா அதுதான் சாக்கா, போகணும் போகணுன்ட்டு தான் கிடக்குறாரு. நான் தான் நான் போகிறேன்ட்டு வந்துட்டேன். இல்லைன்னு வச்சுக்க, வந்தாருன்னு வச்சுக்க இங்கேருந்து உடனே கிளம்பவும் மாட்டார், டேரா போட்டு தான் வருவார்.
ம்
அது வேற இங்கே உள்ள பயல்களாம் அவர் எங்கே தங்க விடுறாங்க வீட்டில், அங்கே இங்கேன்னு தோட்டம் தரவன்னு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அங்கே இளநீ வெட்டி கொடுக்கவும் நொங்க வெட்டி கொடுக்கவும் அங்கே வந்து சாப்பிடுங்க இங்கே வந்து சாப்பிடுங்கன்னு ஊர்க்காரங்க எல்லாரும் கூப்பிடவும் அப்படி அப்படியே ஓடிடுறாரு. நம்ம வீட்டில் பாரு அடுத்த வீடு போயிருப்பாரா என்ன, இங்கே நம்மளை திட்டுவார், யார் வீட்டுக்கும் போகக்கூடாது வரக்கூடாதுன்னு. ஆனால் இங்கே புள்ள வீட்டுக்கு வந்தாருன்னா ஒரு நிமிஷம் வீட்டில் தங்க மாட்டார். அவங்க வீட்டுக்கு போகிறேன் இவங்க வீட்டுக்கு போகிறேன் அங்கே வா இங்கே வான்னு கூப்பிட்டுக்கிட்டே கிடப்பாரு.
அந்த அளவுக்கு நல்லவங்களாம்மா அவங்க?
நம்மக்கிட்ட எல்லாம் நல்லா தாண்டா பேசுறாங்க வைக்கிறாங்க. நெசத்துல நமக்கு எப்படி என்னன்னு தெரியும், நம்ம என்ன பக்கத்துல இருந்து பார்க்குறோம். ஆனால் தங்கமான மனுஷங்கடா, எல்லாரும் நம்மக்கிட்ட அன்பா பேச வைக்க, வாங்க வாங்க சாப்பிடுங்க வாங்க, வீட்டுக்கு போனாலும் காப்பி தண்ணி வச்சு கொடுக்கறது என்ன, சாப்பிடுங்கன்னு சொல்றது என்ன, நல்லா பார்த்து கவனிச்சுக்கிறாங்கடா.
ம்
அதனால தான் உன் தங்கச்சிக்காரிக்கு அந்த குடும்பம் பிடிச்சி போச்சு. இல்லைன்னா வச்சுக்க இவ அங்கிட்டு போற ஆளா என்ன.
ஆ
அதுவும் இல்லாமல் இவங்க வேற தனியாக காட்டுக்குள்ளே தான் இருக்காங்க. கரண்டும் இல்லை ஒன்றும் இல்லை, எப்படி இருக்கோ என்னவோ தெரியல. வீடு ஏதோ ஒன்று பண்ணி இருந்து பத்திரிக்கை கொடுத்துட்டு வந்துடலாம் சரியா?
ஆ ஆ.
நம்ம வீட்டில் நல்லா வசதியாக வாழ்ந்தா இங்கே எந்த லட்சணத்தில் இருக்கான்னு தெரியல. போனா தான் என்ன ஏதுன்னு தெரியும்.